Okay okay.
நக்கலா?
நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, ரொம்ப நாளாவே நீங்களே எனக்கு நிறைய செலவு பண்ணிருக்கிறீங்க.
அதுக்கு என்ன இப்போ
சொன்னேன்ற சுமாரா உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு நான் செலவு பண்ண போறேன். உங்க பேண்ட் பாக்கெட்ல இருக்கிற பர்செல்லாம் எடுத்து இங்க வச்சிட்டு அந்த அல்லு சில்லறையெல்லாம் இங்கேயே கொட்டிட்டு என் கூட ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்றீங்க. ஓகே?
எப்பா, உன்னை நம்பி நான் வரமாட்டேன். பணத்தோட தான் நான் வருவேன்.
இப்படி எல்லாம் நீங்க சொல்லுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்பா. Wait and see. City Ambrose Standard Chartered.
ஏதுடா இவ்வளவு பணம்? கடவுளே, நீதான் காப்பாத்தணும்.
எல்லாம் விதிப்படி நடக்கட்டும். ஓகே, எல்லா பசங்க வச்சுட்டு வாங்கடா.
பர்ச கொடு சொல்றேன்ல, ஒரு நாளைக்கு எல்லாம் கூட்டி போறேன்னு சொல்றேன்ல.
இந்தா
ஆக்காத ஹோட்டல்லாம் நான் கூட்டி
குடுறா.
ஐயா ஒன்லி நாலு ஆயிரத்தி மச்சான்.
டேய் டேய் சில்லறை கூட உன்கிட்ட இருக்கக்கூடாதா? பாரா, ரிசர்வ் பேங்க் நான் வச்சிருக்கேன்னு சொல்றேன், அப்புறமா பேசிட்டே இருக்க. நொன்ன வாடா.
வா, என்னடா ரிஸ்க் எடுக்கலான்றியா?
Hi, you North India, I'm South India.
ஏய் வெஸ்ட் இந்தியன், அடுத்தவங்க பிளேட்ல கை வைக்கிற ஒத்த வாங்க போறீங்க.
உக்காரா.
தேங்க்ஸ்டா.
டேய் கவனிச்சியா, உலக உருண்டைய காதுல மாட்டிட்டு இருக்கு.
என்ன ஆ
ஃபேஷன்ரா.
Yes order.
அங்க
யோ கம் கம்.
எக்ஸ்கியூஸ் மீ, காலை கொஞ்சம் கீழே இறக்குறீங்களா? முதலாளி என்ன கத்துவார்.
அதுக்கு ஏன் நீ கத்துற? இந்த ஹோட்டலுக்கு வர்ற கஸ்டமர் குறைஞ்சபட்சம் அஞ்சு ரூபா கொடுப்பான், அதிகபட்சம் பத்து ரூபா கொடுப்பான். நம்ம ரேஞ்சே தனி. காந்தி.
ஆயிரம்,
கொஞ்சம் இறங்கு, இன்னும் கொஞ்சம்.
ஐநூறு, நூறா?
யா
இன்னைக்கு நாம நடைமுகத்துல முழிச்சிருக்கோம். சரிங்க சார், உங்களுக்கு என்ன வேணும்?
வேணாம்.
அதுக்கு வேற இடம் பாருங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டேன்.
ஓ, இந்த ஹோட்டல்ல எந்த ஐட்டம் சூப்பர் ஐட்டமோ அந்த ஐட்டத்தால இந்த டேபிள்லாம் ஃபுல்லப் பண்ணியா.
அடடடடா, இந்த ஒரு நிமிஷத்துல புள்ள பண்ணிடுறேன்.
ஹாய்
டேய், இங்க வந்திருக்க பார்ட்டி யார் தெரியுமா? Super party. நம்ம ஹோட்டல்ல special item, costly item, chicken sandwich, அப்புறம் சலாடு எல்லாம் எடுத்து வை. காந்திடா காந்தி.
அண்ணே எனக்குண்ணே
குத்தி முடியும் குத்தி. நேத்த விளைச்சது அதுக்கும் கமிச்சு கேக்குறியா?
வெயிட்டர், ஆர்டர் பண்ணிட்டு எவ்வளவு நேரம் உட்காந்துட்டு இருக்கிறது?
இந்த வந்துட்டேன் சார்.
ஆ வேலை எத்தனை நினைச்சிட்டு. வையா இங்க வையா, வையா இங்க முதல்ல வையா.
கோபப்படாதீங்க சார்.
ஐ அவனுக்கு வை, அப்படியே மச்சானுக்கு வை, மச்சானுக்கு வை, மாமாவுக்கு வை. ஆ அங்கே வை.
இந்தாங்க சார், கருப்பா இருக்கீங்களா உங்களுக்கு?
ரைட் ரைட் ஓகே. அவன் அவனுக்கு வை. மச்சான் மாதிரி நீ வாழ்க்கையிலே சாப்பிட்டுருக்க மாட்டேன், சாப்பிடு. ரைட், நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு. ஆ
சாப்பிடுங்க
thanks.
என்ன அது காஞ்சி போன தக்காளி காஞ்சி போன வெங்காயத்தை வச்சுக்கிட்டு இருக்க?
சார். இந்த ஹோட்டல்ல இதான் சார் Costly item சார்.
என்னடா? சரி சரி,
வெறும் இலைய போட்டா கூட இருநூறு ரூபாய் பில் போடுவோம் சார்.
வேஸ்ட் மூஞ்சி.
சேல் டாக்ஸ் தனி சார்.
சரி சரி, போயிட்டு ஏதோ நல்ல ஐட்டம் இருந்தா எடுத்துட்டு வாயா. போயா போயா.
சரிங்க சார், இந்த போறேன் சார்.
மச்சான், நம்ம ரேஞ்சுக்கு இந்த ஹோட்டலு சரியில்லை.
வேற சாஸ் கொடுங்க.
வேற பில் எடுத்துட்டு வாப்பா.
ஏ சார்.
மச்சான் ஃபுட் எப்படி இருந்துச்சு?
கேனத்தனமா இருந்துச்சு ஆர்டர்.
சரி சரி, விடு விடு. நம்ம ரேஞ்சுக்கெல்லாம் நம்ம வந்து ரெசிடென்சி, ஜெஃப்ரிஸ், தாஜ் கோரமண்டல் அப்படிதான் சாப்பிடுவோம்.
சார் இந்தாங்க சார் பில்லு.
ஆ இருக்கு இருக்கு. மச்சான் நான் கேஷ் கொடுக்கவா கார்டு கொடுக்கவாடா?
கேஷ் குடுறா.
ஆ ஆ ஓகே ஓகே.
சார் டிப்ஸா கேஷா கொடுத்துருங்க சார்.
எவ்வளோ இருக்கு பில்லு? ஆ பில்லு ஆ கம்மியாக தான் இருக்கு. சரி சரி சரி.
இது பாரு, ஏய், என்னடா அது மல்லிகை சீட்டு?
ஏய், அன்னைக்கு நான் பார்த்தேனே டெலிபோன் டிபார்ட்மெண்ட்ல, அதே ஆளு. அந்த பிளாக் செக் ஷர்ட் பாரு.
ஓஹோ,
ம், சரியான தில்லுமுல்லு.
இது என்னடா மார்வாடி சீட்டு?
மச்சான், அது ஏன் பர்சுடா?
அச்சை, என்ன என்னடா சிரிச்சு சொல்றா? அப்ப எங்கடா என் பர்ஸ்?
டேய், என்னடா இப்படி பண்ணிட்ட?
மச்சான் மச்சான் பர்ஸ் மிஸ் மச்சான்.
அந்த பொண்ணு வேற பாத்துட்டா. ஏய், உன்கிட்ட அப்பயே சொன்னேன்.
இல்லடா,
டேய், ஏன்டா இப்படி சாப்பிட்டதுக்கு அப்புறம் மானத்தை வாங்குற?
சரி சரி, இரு இரு இரு, நான் சால்வ் பண்றேன் இரு. Waiter sir, if you don't mind, purse miss ஆயிருச்சு, கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் அந்த கேஷ்லாம் ரெடி பண்ணி இது.
டேய், ஆர்டர் பண்ணி சாப்பிடறதுக்கு முன்னாடியே சொல்லி தொலைக்க வேண்டியானடா.
இல்லை சார், திடீர்னு சார் சார் எல்லாரும் வேடிக்கை பார்க்குறேன் சார், please
எல்லா ஐட்டத்தையும் வாங்கி உள்ள தள்ளுங்க. இதுல டிப்ஸ் வேற நூறு ரூபா தரேன்னு சொன்னேன்.
sir, sorry sir.
பெரிய மைசூர் மகாராஜா பேரன் நினைப்பா வெக்கமல்ல உனக்கு.
Hi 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 hi. ஆ, என்னடா மச்சான் விட்டு வந்துட்டீங்க?
இந்த குரங்கு யாரு? சரி, உன்கிட்ட காசு இருக்கு.
நடந்தே வந்தேன் தெரியுமா?
வர வேண்டாம் விட்டு வந்தேன் மச்சான்.
ஆ, வந்துட்ட பாத்தியா?
நம்ம மட்டும் மாட்டணும்னு நினைச்சேன்.
மச்சான் இப்போ என்ன மேட்டர்னா,
சேர்ந்து
மச்சான் என்ன ஆர்டர் பண்ணிக்கீங்க?
இல்ல
தம்பி வரங்க, இவங்க என்ன ஆர்டர் பண்ணாங்களோ எல்லாம் ஒரு பிளேட் ரிப்பீட் கொண்டு வா. அப்புறம் ஆஃப் ஆயில் தெரியுமா? அது வெந்த மாதிரி வேகாத மாதிரி இருக்கணும். அது பிளேட்ல கொண்டு வா. போ.
டேய், நானே வந்து போய் தாண்டா இருக்கேன்.
எது டேயா?
ஆமாடா, அவங்களே சாப்பிட்டதுக்கு காசு இல்லாம பேந்த பேந்த முடிச்சிட்டு இருக்காங்க. இதுல சைடு தொல்சி வரையா நீயே?
சார் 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 நீங்க தப்பா நினைச்சிக்கலன்னா
அது
மச்சான் மச்சான் இரு இரு.
பரவாயில்ல மச்சான், காசு வச்சுக்கோங்க.
மச்சான் இன்னைக்கு பேங்க் போக மறந்துட்டு நானு. ஒரு நிமிஷம் போன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
டேய், ம் உட்காரு.
ஏய் ஏன் sir sir sir, we we are educated family sir, please.
பிஞ்சு போன விளக்கமான மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு bank போலையா? போடா எச்சக்கல ஃபேமிலி.
அங்க ஏதோ பிரச்சனை போல இருக்கு.
அது எனக்கு தெரியும். என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
பேரர், உங்களுக்கு நான் கேஷ் ஃபோன் பண்ணி கொண்டு வர சொல்றேன். நீங்க வெயிட் பண்ணுங்க, போங்க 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 போங்க, வெயிட் பண்ணுங்க.
அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். ஆமா,
ச்சே, மானம் போச்சு. அன்னைக்கு நான் டெலிபோன் டிபார்ட்மெண்ட்ல பார்த்தனே ஒரு பொண்ணு, அவ எல்லாத்தையும் கவனிக்கிறா.
அத விட்றா, முதல்ல இதை கவனிப்போம். நம்ம சரி
பின்னாடி இருக்காடா.
இல்ல மச்சான், கல்யாணி கவரி
மச்சான், அந்த செயின்
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல உனக்கு.
ஆ, ரம்யா, ஒன் மினிட், இது வந்துடுறேன்.
ஜஸ்ட் மிஸ் மச்சான்.
ஜஸ்ட் மிஸ், பர்ஸ் மிஸ்ன்னு சொல்லு.
மச்சான் உனக்கு மாவரி தெரியுமா?
என்ன பண்றது?
ஹாய், ஹலோ. இப்பெல்லாம் மாவரைக்கிறது கூட வழி கிடையாது, அதுக்கும் கிரைண்டர் வந்தாச்சு. ஆ, பேரா.
Yes madam.
மச்சான், நல்லவங்களை கடவுள் சோதிப்பாரு, ஆனா கைவிட மாட்டார்.
இவங்க பில் கொடுங்க, நான் செட்டில் பண்றேன்.
சாப்பிட்டா டேய், அந்த பில்லரா.
அடுத்து பர்ஸோட வரேன்.
அதுல பணத்தோட வா.
இங்க பாரு.
Thank you madam.
Sorry, I am Vikram. உங்க அமௌண்ட் நான் செட்டில் பண்ணிடுறேன். உங்க அட்ரஸ் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கௌரவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
ஆ ஆ thank you.
ம்.
Next time உங்க பில்லை நான் பே பண்றேன்.
ஏய் ம்.
நல்லவன ஆண்டவன் சோதிப்பான், ஆனா கை விட மாட்டான் சொன்னல, கால் விடுவான்.